நடக்கிறது என்ன ஒரே விஷயம் தான் நம்ம வாழ்க்கையே. நடக்கிறது மட்டும் இல்ல, தினமும் நடக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நம்ம உடம்புல இருக்கிற பலவீனங்களை குறைக்கவும் நம்ம உடம்பை சுறுசுறுப்பாகவும் வைக்க உதவும். உடற்பயிற்சி நம்ம உள்ள இருக்கிற சக்தியை வெளியே கொண்டு வரும். எடை குறைக்கவும் நம்ம பலப்படுத்தவும் உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். எடை குறைக்கிறதுக்கு மட்டும் இல்ல, நம்ம உடம்பு முழுக்க பலம் சேர்க்கும். நடக்குது, யோகா செய்யறது, டான்ஸ் ஆடுறது இதெல்லாம் நம்ம உடம்புல இருக்கிற சக்தியை சூட்டி இதயத்தையும் பலப்படுத்தும். யோகா நம்ம மனசுக்கு அமைதியையும் உடம்புக்கு நிம்மதியும் தரும். டான்ஸ் ஆடுறது நம்ம உடம்பை சுறுசுறுப்பாகவும் மனசை சந்தோஷமாகவும் வைக்கும். எடையை கட்டுக்குள்ள வைக்கவும் நீண்ட நாள் நோய் வராம தடுக்கவும் உடற்பயிற்சி ரொம்ப உதவும். உடற்பயிற்சி நம்ம உடம்பை ஆரோக்கியமாகவும் நோய்கள் வராம தடுக்கவும் உதவும். இதனா நம்ம வாழ்க்கை நீண்ட காலம் ஆரோக்கியமா இருக்கும். அது மட்டும் இல்ல, உடற்பயிற்சி செய்யும் போது மூளையில சந்தோஷ ஹார்மோன் சுரந்து மனசு எப்பவும் பிரெப்ரெஷா வைக்கும். உடற்பயிற்சி நம்ம மனசுக்கு சந்தோஷத்தை தரும். நண்பர்களோட சேர்ந்து உடற்பயிற்சி செய்யும் போது நம்ம மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உடற்பயிற்சி நம்ம வாழ்க்கையை முழுமையாக்கும். தண்ணி இல்லைன்னா வாழ்க்கையே இல்ல. போதுமான அளவு தண்ணி குடிக்கலன்னா நம்ம உடம்பால சரியா வேலை செய்ய முடியாது. தண்ணி குடிக்காம இருந்தா சோர்வா இருக்கும், தலைவலி வரும், ஒண்ணுலையும் மனசு நிலைக்காது. எப்பவும் தண்ணி குடிக்காம இருந்தா பெரிய பெரிய பிரச்சனையே வரும். அதனா தினமும் எட்டு டம்ளர் தண்ணி குடிக்க மறந்துடாதீங்க. தூக்கம் என்பது நம் அடிப்படை தேவை. இது நம்ம உடலுக்கும் மனதுக்கும் மிக முக்கியம். நம்ம தூங்கும் போது தான் உடம்பு தன்னை தானே சரி செய்துக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை சூட்டும். இதனால் நம்ம உடல் பலம் பெறும், நோய்கள் வராமல் தடுக்கப்படும். நம்ம மூளை நாள் முழுக்க நடந்ததை எல்லாம் ஒழுங்கா பதிவு செய்யும். இதனால் நம்ம நினைவாற்றல் மேம்படும், புதிய விஷயங்களை கத்து கற்றுக்கொள்ளும் திறன் அதிகரிக்கும். அதனால தான் நல்லா தூங்கினா மறுநாள் எழுந்திருக்கும் போது புத்துணர்ச்சியா இருக்கும், மனசு நல்லா வேலை செய்யும், நம்ம தினசரி செயல்பாடுகள் சிறப்பா இருக்கும். எப்பவும் சரியா தூங்கலன்னா உடல் பருமன், சர்க்கரை வியாதி, இதய நோய் இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். இதனால் நம்ம உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். நல்ல ஆரோக்கியத்துக்கு நல்ல தூக்கம் ரொம்ப அவசியம். தினமும் குறைஞ்சது செரடு தேட்.